இஸ்லாம்னா இந்த மாதத்துல மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசப்படணுமா? ஏன்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. நாம இப்போ இஸ்லாமிய மாதங்களில் ரபியுல் அவ்வல் என்ற ஒரு மாதத்துல அமர்ந்திருக்கிறோம். இந்த மாதத்துக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது? இந்த மாதத்துல பலரும் பலவிதமான இடங்கள்ல பலவிதமான விழாக்கள் என்று தொகுக்கப்பட்டு இந்த விழாக்கள் எல்லாம் ரொம்ப பிரபலியமாக நடக்கப்படுது. இது ஏன் இந்த அளவுல நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன விளங்கும்னு சொன்னா, ரபியுல் அவ்வல் முதல் வசந்தம் அப்படிங்கிற இஸ்லாமிய இந்த மாதம் என்ன மிகப்பெரிய ஒரு பிரபலியம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்துலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்ததும் இந்த ஒரு மாதத்துலதான் அப்படிங்கிற ஒரு செய்தி நமக்கு தெரிய வருது. அப்போ இந்த மாதம் ஒரு புனிதமான மாதம். இந்த மாதத்துல அதிகமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நினைவு கூறப்படுகிற இடங்கள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பொதுவா நாம என்ன விளங்கும்னு சொன்னா, அப்போ இஸ்லாம்னா இந்த மாதத்துல மட்டும்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பேசப்படணுமா, ஏன் மற்ற மாதங்கள்ல பேசக்கூடாதா அப்படின்னு ஒரு தாட், ஒரு எண்ணம் நமக்குள்ளே உருவாகுது. அப்படிதானே? விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னு சொன்னா அந்த நிகழ்வை ஞாபகப்படுத்தப்படும்படியான ஒரு செயல் அந்தந்த ஒரு தினத்தன்று ஒரு இருக்குது. குறிப்பா சுதந்திரம் வாங்குச்சுன்னு சொன்னா அந்த சுதந்திர நாள்ல சுதந்திரத்தை பத்தி நம்ம பேசப்படுறது இல்லையா? அது மாதிரிதான் ஒரு நிகழ்வு. ஆனா நாம என்ன விளங்கணும்னு சொன்னா, இந்த விஷயங்கள் இந்த மாதத்துல மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த வித கட்டாயமோ எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலையோ கிடையாது. நாம ஒரு விழிப்புணர்வுக்காக, அதாவது இந்த மாதிரி ஒரு மாதங்களை நாம பயன்படுத்திக்கணுமே தவிர இத நாம உதாசீனப்படுத்துறதோ இதை எதுக்கு இப்போ நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோ நம்ம எழுப்புறது ஒரு வாழ்க்கைக்கு தேவையில்லாத ஒரு கொஸ்டின் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? இந்த ஒரு நிகழ்வு மூலியமா நமக்கு என்ன கிடைக்குது அப்படிங்கிறத நாம விளங்கிக்கணும். சரிங்களா? அதுல இருந்து நம்ம படிப்பினை, நம்ம வாழ்க்கைக்குரிய பாடங்களை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனுடைய நோக்கமா நம்ம இந்த ஒரு காணொலியை நாம பதிவிடுறோம். முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்திற்கு தீர்க்க தரிசிகள் அல்லாஹு தாலா பலவிதமான நபிமார்களை, பலவிதமான ரசூல்மார்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். லட்சக்கணக்கான நபிமார்கள், லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹு தாலா அந்த பூமிக்கு அனுப்பி இந்த பூமியை சுத்தம் செய்வதற்காக அனுப்பியிருக்கிறான். கரெக்டு தானே? அதாவது ஒவ்வொரு ஊரும், ஒவ்வொரு நகரமும், ஏன் ஒவ்வொரு கோத்திரமும், சின்ன சின்ன கூட்டத்திற்கும் சின்ன சின்ன நபிமார்கள், அங்கங்க நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்திற்குண்டான பொறுப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு கேட்டா, அங்க உள்ள நபிமார்கள். அவங்களுக்கு யாரு பொறுப்பாக அனுப்பப்பட்டாங்களோ அந்த நபி தான் அந்த கூட்டத்துக்கு பொறுப்புதாரியா மாறுவாங்க.
அப்போ ஒரே நபி ஒரே இடத்துல 2-3 நபிமார்கள் சந்திச்சிருக்கிறாங்க. உதாரணமா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க சந்திச்சது, அல்லது ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்படி பலவிதமான நபிமார்கள் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சிருக்கிறாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்படி பலவிதமான நபிமார்கள் ஒரே காலத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா வெவ்வேறு ஊர், அதுதான் இங்க டிஃப்ரெண்ட், புரிஞ்சுதா? அப்போ ஒரே காலத்துல பல நபிமார்கள் கலந்திருக்கிறாங்க, பல நபிமார்கள் சந்திச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒருபடி மேல எடுத்து சொன்னா அவர்கள் உறவினர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. தந்தை மகன் இந்த மாதிரி ஒரு உறவு நபிமார்களுடைய உறவுல இருக்குது. அண்ணன் தம்பி இந்த மாதிரி உறவுனர் இருக்கு. இப்படி இந்த மாதிரி உறவுகளோடு நபிமார்கள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனா இது எல்லாமே எப்போன்னு சொன்னா முன்னாடி வாழ்ந்த காலம்தான். ஆனா ஒரு நீண்ட காலத்திற்கு பின்னதாக எந்த ஒரு நபியும் வரல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர. அல்லாஹ் இந்த ரசூலை அனுப்பிட்டு லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த நபி இருக்கிறாங்கல்ல, இந்த நபி உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக இருப்பாங்க. எனவே இந்த நபிய நாம ஹாத்தமுன் நபி, நபிமார்களின் முத்திரை, நபிமார்களின் இறுதி நபி என்பதாக அல்லாஹு தாலா முத்திரையிட்டு இருக்கிறான். சரியா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, இதற்கு மேலாக நபிமார்கள் வரமாட்டாங்க, இவங்க தான் ஒரே நபி. ஆக ஷரீஅத்தினாலும் சரி, இந்த இஸ்லாமிய சட்டங்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சின்னங்கள், இஸ்லாமிய நிகழ்வுகள், இஸ்லாமிய குழப்பங்கள், இனி வரக்கூடிய ஒவ்வொரு அடுக்குமுறைகளுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த நபி முஹம்மது என்று அழைக்கப்படுகின்ற இந்த நபியினுடைய சொல்லத்தான் இனி எடுக்க முடியும். இனிமேல் புதிதாக ஒரு நபி வந்து அவங்க நம்மளை நேர்வழிப்படுத்துறதுங்கிறது கியாமத் வரையிலும் நடக்காது. கியாமத் வரையிலும் கண்டிப்பா நடக்காது. நம்மளுடைய நபி யாரு அப்படின்னு கேட்டா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஆள் தான் இனி கியாமத் வரைக்கும். அப்போ இது எவ்வளவு பெரிய உம்மத் அப்படின்னு கேட்டா, இருக்கிற உம்மத்திலே பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் என்ன ஒரு நபி வாழ்ந்திருக்கிறாங்க, 900 வருடம் ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனா அவர்களுடைய கூட்டத்தார்கள், அவர்களுடைய உம்மத்தார்கள் யாருன்னு கேட்டா ஒரு சொச்ச நபர்கள், கொஞ்ச நபர்கள் தான் இருப்பாங்க. ஆனா நம்மளுடைய இந்த கூட்டம் உம்மத்தே ரசூல், இந்த உம்மத்தே முஹம்மது இருக்குதே, இது மிகப்பெரிய ஒரு கூட்டமா நாளை மறுமையில எழுப்பப்படுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம பார்க்கலாம். அப்போ சரி, இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இந்த நபிக்கு இருக்குது. அப்போ நம்ம யோசிக்கலாம்ல, எத்தனையோ நபிமார்கள் வந்துட்டாங்க, ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத சிறப்பை இந்த நபிக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, பலருக்கும் கொடுத்த வேதனைகளை, பல நபிமார்களுக்கும் கொடுத்த சோதனைகளை இந்த ஒரு நபி தாங்கி இருக்கிறாங்க. பல கட்டாயங்கள், இக்கட்டான சூழ்நிலையும் கூட என்னுடைய உம்மத்து தான் முக்கியம், என்னுடைய உம்மத்து தான் எனக்கு முக்கியம் சொல்லி அவங்களுடைய வார்த்தை முழுவதுமா இருந்துச்சு. அதனாலதான் அல்லாஹு தாலா இந்த நபியை பிரியப்பட்டு ஹாத்தமுன் நபி, இறுதி நபி என்பதாக அல்லாஹ் முத்திரையிட்டு இருக்கிறான். இதுல என்ன குறிப்பான விஷயம்னு சொன்னா, மற்ற நபிமார்களுக்கு கொடுத்த முஅஜிசாவை விடவும் சிறந்த முஅஜிசா, சிறந்த ஒரு அற்புதத்தை எல்லா விதமான முஅஜிசாவையும் எல்லா நபிக்கும் கொடுத்த ஒரு முஅஜிசா, அந்த அற்புதங்களை இந்த ஒரு நபிக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நாம பார்க்கலாம். இதனுடைய தெளிவான விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நபிக்குண்டான சிறப்புகளை விடவும் இந்த நபிக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம தனியா ஒரு சாப்டரா பார்க்கலாம். சரிங்களா? அல்லாஹ் ரசூல் இந்த ஒரு பாதையில தான் நம்ம பயணிக்கணும். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நாம ரோல் மாடலா எடுக்கணும் அப்படின்னு அல்லாஹு தாலா குர்ஆன்லயே சொல்லியிருக்கிறான். அப்போ நாம பொதுவான பொதுப்படையான ஒரு விஷயமா எடுத்துட்டோம்னு சொன்னா எல்லா தலைவர்களும் அந்த தலைவருக்குரிய பொறுப்பில், அதாவது உதாரணமா அரசியல் அமைப்பு தலைவர் அப்படின்னு சொன்னா அந்த அரசியலுக்கு மட்டும்தான் அவர் தலைவரா இருக்க முடியும், அதுல மட்டும்தான் சிறந்து விளங்க முடியும். கரெக்டா? அப்போ தன்னுடைய அரசியல்ல கரெக்டா இருப்பாரு, ஆனா உளவியல்ல தப்பா இருக்கும், குடும்பவியல்ல தப்பா இருக்கும், வணிகவியல்ல தப்பா இருக்கும். இந்த மாதிரி எல்லா விதத்திலையும் தன்னுடைய பாதைகளை அமைச்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒருவர் தன்னுடைய நாட்டுக்காக உயிர் துறந்து, அதாவது தன்னுடைய நாட்டுக்காக போராடி வெற்றி கொண்டாரு அப்படின்னு சொன்னா அந்த நாட்டினுடைய விஷயத்துல மட்டும்தான் அவர் தலைவராக இருக்க முடியும், தன்னுடைய குடும்ப விஷயத்துல ஆக முடியாது. அதேதான் தன்னுடைய குடும்பத்துல சிறந்து விளங்கிட்டாரு, ஆனா ஊர் மக்கள்ல கெட்ட பெயர். அதே நேர் மாற்றம், ஊர் மக்கள்ல நல்ல பெயரா எடுத்திருக்கிறாங்க, ஆனா தன்னுடைய குடும்பத்துல கெட்ட பெயரா இருக்குது, தன்னுடைய குடும்பத்தை சரியான முறையில காப்பாத்துறது இல்ல, பராமரிக்கிறது இல்ல. இப்படி ஒவ்வொரு துறையிலையும் உண்டான சிறப்புகள் அந்த துறையில மட்டும்தான் அந்த நபருக்கு இருக்கும். ஆனா இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த துறையில் எடுத்தாலும் எந்த இயலில் எடுத்தாலும் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். உதாரணமா அரசியலை எடு, அந்த அரசியல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினாங்க, அதன்படி அமைத்தும் தந்தாங்க. குடும்பவியல், இந்த குடும்பவியல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாங்க, அதன்படி அமல் செய்திருக்கிறாங்க, அதை உறுதியும் படுத்திருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய அறிவிப்புல அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்துச்சு. குர்ஆனை பார்க்கணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கணும்னா அப்ப குர்ஆனை பாருங்க. ரெண்டு பேரினுடைய குணங்களும் குர்ஆனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணமும் ஒன்றாக இருந்தது அப்படின்னு சொல்லி புகழ்ந்து கூறியிருக்கிறாங்க. அப்போ இது போல குடும்பவியல்லையும் சிறந்து விளங்கி இருக்கிறாங்க. குடும்பவியல் மட்டுமா, அரசியல்ல மட்டுமா, அவர்களுடைய வணிகத்திலையும் கூட ஒரு நம்பகத்தன்மையுள்ள ஒரு பிரத்யேகமான குணமுள்ள ஒரு மனிதராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறாங்க. காஃபிர் முதற்கொண்டும், சரியா, காஃபிர் முதற்கொண்டும் தன்னுடைய பொருட்களை நம்பிக்கையா கொடுத்து இதை எங்களுக்கு வித்து கொடுங்க, இதை எங்களுக்கு வியாபாரத்துக்கு இந்த பொருளை எல்லாம் எடுத்துட்டு போங்க, இது எங்களுடைய பொருள் அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்த பொருளை அதை தக்க நபர்கள்ட்ட கொடுப்பாங்க. இந்த மாதிரி அமானிதங்கள் பொருட்களை பாதுகாக்கிறது சரி, வியாபார விஷயத்திலையும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையுமே நேர்மை கண்ணியம் அப்படிங்கிறது இங்கே பாதுகாக்கப்பட்டிருக்குது. ஆகதான் இந்த ரசூலை ஒரு யூதர் இவ்வாறாக அவருடைய வாழ்க்கையை பதிவிட்டிருக்கிறாங்க. தி 100 என்று அழைக்கப்படுகின்ற ஒரு புத்தகம். அந்த யூதர் இந்த உலகத்துல வாழ்ந்த எல்லா விதமான மனிதர்களையும் ஆய்வு செய்து அவர்கள்ல யாரு சிறந்தவர் என்ற ஒரு விஷயத்த ஒரு கண்ணோட்டமா தன்னுடைய கிதாப், தன்னுடைய ஒரு புத்தகத்துல பத்திரிகையில எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது எல்லாருடைய தன்மைகளையும் அவரு தேடி தேடி ஆய்வு செய்து பதிவிட்டிருக்கிறாங்க. சரி, இதுல யார் முதல் இடம், இதுல யார் முதல் இடத்துல இருக்க போறா அப்படிங்கிற ஒரு தேர்வுல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் முதலிடம். எல்லா துறைகள்லையுமே இவர் சிறந்து விளங்கி இருக்கிறாரு என்ற ஒரு விஷயத்தை பதிவிடுறாரு. அந்த யூதன் எழுதின ஒரு சுருக்கமான ஒரு வரி அப்படின்னு சொன்னா, the most influence persons in history. இந்த உலக வரலாற்றுல ஆளுமை தன்மை உள்ள மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண, தான் நினைத்ததை நடத்தி காட்டிய மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நபர் என்று சொன்னா அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்பதாக தன்னுடைய பத்திரிகையில பதிவிட்டிருக்கிறார். இதற்கு எதிர்ப்பா அவர்களுடைய ஆளே அந்த யூத மக்களை பல எதிர்ப்பு கொடுத்தும் இதுதான் உண்மை என்பதாக அவர் பதிவிட்டிருக்கிறார். அப்போ நாம விளங்கணும், நம்மளுடைய இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறாங்க. நாம அவர்களை தான் ஃபாலோ பண்ணணும். நம்முடைய லைஃப் ஸ்டைல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தோதுவா இருந்துச்சுன்னு சொன்னா ஈருலகத்திலையும் மரியாதையும் ஈருலகத்திலையும் வெற்றியும் நாம் நம்மளுடைய கண் முன்னே காணலாம். ஆக வல்ல ரஹ்மான் நமக்குண்டான இந்த விஷயங்களை, வெற்றிகரமான வாழ்க்கையை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரியணும். எனவே இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பற்றி ஒரு குறுகிய விளக்கமாக இந்த வீடியோ இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல அடுத்தடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய செய்திகளை நாம காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.